Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நம் தேவன் நிறைவேற்றுகிறவர். ஆதார வசனம் ரோமர் 9ஆம் அதிகாரம் 28வது வசனம். அவர் நீதியோடே சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார். கர்த்தரின் விசுவாச சேனைகளே, வேதம் முழுவதும் தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட பேசப்பட்ட வார்த்தைகளைத்தான் ஆவியானவர் பதிவு செய்திருக்கிறார். பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு தீர்க்கதரிசிகளை கொண்டு பேசினார். தான் சொன்ன வாக்குகளை, அதாவது தருவேன், கொடுப்பேன், நிரப்புவேன், உயர்த்துவேன், காணாமல் போகச் செய்வேன், சத்துருக்களை துரத்துவேன், இப்படிப்பட்டவைகள் அநேகம் அநேகம் உண்டு. அத்தனையும் நிறைவேற்றினார், நிறைவேற்றி கொண்டிருக்கிறார், நிறைவேற்றி முடிக்கப் போகிறார். எரேமியா 1:12 என் வார்த்தையை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் என்றார். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. மத்தேயு 24:35. தான் சொன்ன வார்த்தைகளுக்கு அப்படி ஒரு பாசிட்டிவ் கன்ஃபர்மேஷன் கொடுக்கிறார். சாலமோன் கொடுக்கும் சாட்சியை பாருங்கள். என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 15, 24 வசனங்கள். யோசுவா சொல்கிறான், கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகள் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. யோசுவா 21:45. கேட்டீர்களா? இது இரண்டு வகையில் காரியங்களை நிறைவேற்றுகிறார். ஒன்று, தான் தம்முடைய மனதில் மணுமக்களுக்கு நிறைவேற்ற வேண்டும், தம் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று முன் குறித்ததை மனதில், தன்னுடைய மனதில் நிர்ணயம் பண்ணினதை நிறைவேற்றுகிறார். இதை நிறைவேற்றுவதற்கு எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம் என்று அவர் செய்வதில்லை, நீதியோடே நிறைவேற்றுகிறார். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் 430 வருடங்கள் அடிமைகளாக இருந்தனர். இவருடைய சொந்த தேசம் கானான். இவர்கள் எகிப்தில் இருக்கும் பொழுது கானானியர் 7 ஜாதிகள் சொந்தம் கொண்டாடி வாழ்ந்தனர். இவர்கள் அக்கிரமம் செய்கிறவர்கள். உடனே துரத்திவிட்டு இஸ்ரவேலுக்கு கர்த்தர் கொடுக்கவில்லை, காலம் கொடுத்தார். அந்த 7 ஜாதிகளும் திருந்தவே இல்லை, அக்கிரமம் மிகுதியாயிற்று. பின்தான் தன் மக்களை கொண்டு வந்தார். தேவனாக இருப்பதால் தான் எதையும் செய்யலாம் என்று ஒரு நாளும் அவர் செயல்படுவதே இல்லை. அவர் நீதியுள்ளவர், நீதியில் பிரியப்படுகிறவர், நீதியை நிறைவேற்றுகிறவர். தான் கொடுத்த நியாய பிரமாணத்தை அவர் அழிக்கவில்லை. அதை மனுமக்களால் நிறைவேற்ற முடியாதிருக்கும் போது அதை நிறைவேற்றி திருத்துவத்தின் மைய பகுதியின் ஸ்டேட்டஸ் இயேசுவை பலியாக மீட்க அனுப்பினார். காலம் நிறைவேறின போது தீர்க்க தரிசியால் சொல்லப்பட்டவைகள் நிறைவேற்றினார். ஆபகூக் 2:3 சொன்னதை நிறைவேற்றினது மத்தேயு 2:18 பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டு சுவிசேஷ புத்தகங்களில் இந்த வாக்கியத்தை நாம் பார்க்க முடியும். தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி ஆயிற்று, தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி ஆயிற்று என்று நாம் வாசிக்கலாம். யோவேல் 2:28 பரிசுத்த ஆவியானவர் பிரசன்னம் அபிஷேகத்தை பற்றி பேசினார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 1-4 வரை வாசிங்கள், நிறைவேறிற்று.
இந்த வினாடி வரை தாகத்தோடு கேட்பவர்களுக்கு நிறைத்து கொண்டு நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம், அவர் வார்த்தையில் நிறைவேற்றுவதில் மிகவும் கரிசனம் கொண்டவர். அதுவும் நீதியோடு நிறைவேற்றி கொண்டு வருகிறார். இரண்டாவது, பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்பது நமது விண்ணப்பங்கள், நமது ஜெபங்களுக்கு பதில் அந்தந்த காலகட்டத்தை நிறைவேற்றுகிறார். இதையும் நீதியோடு தான் செய்கிறார். நீங்கள் நினைக்கலாம், இப்படி அக்கிரமம் பண்ணுகிறார்களே, நாமும் எத்தனையோ முறை ஜெபித்தோமே, கர்த்தர் கேட்டதாக தெரியவில்லை என்று. மக்களே, ஒருவரும் கெட்டு போவது ஒரு சித்தம் அல்ல. எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும், எல்லாரும் அவரை அறிகிற அறிவை அறிய வேண்டும் என்பது அவர் சித்தம். அதற்காக காத்திருக்கிறார். அவர் துன்மார்க்கனை தரை மட்டும் தாழ்த்துகிறார் என்று வேதம் குறிப்பிடுகிறது. நாம் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்குரியவர்கள். வம்சமாக அது தொடர்ந்து வருகிறது. அவர் அதற்கு வாக்கு கொடுத்து விட்டார். ரோமர் 4:21-24 வரை வாசித்து பாருங்கள். ப்ரொவைடட் நாம் ரட்சிப்புக்குள் விசுவாசத்திற்குள் நிலைத்திருக்க வேண்டும். தம்முடைய பிளான் படி நிறைவேற்றி முடித்து இன்னும் நிறைவேற்றி முடிக்கப் போகிறார். இரண்டாம் வருகையில் சொல்கிறேன். அப்படியே நம்முடைய ஜெபத்தை அவர் அல்ல தட்டுவதே இல்லை. மறந்துவிட்டார் என்றோ, நாம் ஜெபித்தது சரியில்லையோ என்று, தகுதி இல்லையோ என்று நினைக்காதீர்கள். நிச்சயமாய் நிறைவேற்றி முடிப்பார். யோபு அத்தனையும் இழந்து நிற்கும் போது கூட அவன் சொல்வதை பாருங்கள், எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். யோபு 23:14. எதை வைத்து சொன்னான்? தான் தன் தேவனை அறிந்திருந்தான், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை. ஆகவே தீர்க்கமாக சொன்னான், பெற்றான். நீங்களும் நானும் அவரை அறிந்திருப்பது மட்டுமல்ல, வாக்கு பெற்றிருக்கிறோம், வாக்குத்தத்தத்திற்கு உரிமையாளர்களாக இருக்கிறோம். அதுவும் கூட எண்ணாகமம் 23:19, எண்ணாகமம் 24:1 வாசித்து பாருங்கள். நம்மை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். இதற்கு நாம் செய்ய வேண்டியது, பொருத்தனை செய்திருந்தால் அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். இல்லாவிட்டால் பொருத்தனை செய்து நமது பிரேயர் வாழ்வை ஒழுங்குபடுத்தி நாமும் நமது வார்த்தையில் உண்மையுள்ளவர்கள் என்று காட்ட வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் உண்மையும் உத்தமமாக இருக்க வேண்டும். நம்மால் முடிந்ததை. இதற்கு அவருடைய பெருகுகிற கிருபை போதுமானது. பெற்றுக்கொள்வேன் என்ற நிச்சயத்தோடு இருங்கள், நிச்சயமாகவே பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீங்கள் மனதில் நிர்ணயம் பண்ணினதையும் நிறைவேற்றி வருகிறீர். எங்களுக்கென்று நீங்கள் முன் குறித்ததையும் நாங்கள் விரும்பி கேட்டதையும் நிறைவேற்றுவீர். நீர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். அது மட்டுமல்ல, நாங்கள் நிறைவாக வாழ வேண்டும் என்பதிலும் அக்கறை கொண்டவர். உமது நாமம் மகிமைப்படுவதாக. உமது சித்தம் எங்கள் வாழ்வில் நிறைவேறட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.